இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். பத்து பேர் இருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த தமிழ் ஸ்கூலு இப்போ எவ்வளோ பாருங்க, பசங்க எவ்வளோ பேர் லைனில் நின்று எப்படி அருமையாக வாங்கி ஃபுட்டு சாப்பிட்றாங்க பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல? ஆ அற்புதமாக இருக்குது. ஆ வெரி நைஸ் இல்லை? காஃபி, ஆ டின்னர் எல்லாம் கிடைக்குது பாரு பசங்களுக்கு இல்லை? இது வந்து ஆக்சுவலாக இது சைனீஸ் ஸ்கூலு. இங்கே பர்மிஷன் கேட்டு வாங்கி வந்து அற்புதமாக ஆ டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க, பேரண்ட்டு கொண்டு வந்து பிள்ளைங்களை விட்டுட்டு ஃபிஷ் மார்க்கெட் போகிறவங்க, இந்தியன்ஸ் நியர்பை என்னென்ன ஷாப்பிங் இருக்கோ ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பர், ஃபைன், வெரி நைஸ் இல்லை? அற்புதமாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல? பேரண்ட் எல்லாம் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. பொண்ணு வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு. மழை வருது பாருங்க, இன்னைக்கு ரைனுன்னு போட்டிருக்கான், மழை வருதுல்ல? ஆ அற்புதமாக பசங்கள்லாம் பாருங்க, வெரி நைஸ் இல்லை? ஆ எல்லாருமே எல்லா பிள்ளைங்களுமே எல்லா பிள்ளைங்களும் அருமையான பிள்ளைங்க. இதில் வந்து என்ன சொல்கிறது, இதுக்குன்னு ஒரு தமிழ் வந்து இதுக்குன்னு ஒரு சிட்னி மெல்போர்னில் இருக்கவங்க தமிழில் இருக்காங்களே, தமிழ் பல்கலைக்கழகம் மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு அந்த மாதிரி ஃபார்ம் ஃபிக்ஸ் பண்ணி அது அதுக்கு இங்கே இருக்க பேரண்ட்டே இந்த இயர் நான் எடுக்கிறேன், நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு தருணம், அற்புதமான ஒரு தருணம் இல்லை? வெரி குட், வெரி நைஸ் இல்லை? சூப்பர். ம் நம்ம போய் ஒரு காஃபி குடிக்கலாமா? ஒரு காஃபி. ஆ மழை வந்துருச்சு இல்லை, இன்னொரு காஃபி குடிச்சிக்கலாம். ம் மழை பெய்யுதுன்னு எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. இந்த பக்கம் லைன், மழை பெய்யுதுன்னு இந்த பக்கம் லைன் வந்துருச்சு இல்லை? நைஸ் இல்லை? சூப்பர். எங்கெல்லாம் மழை, பயங்கர மழை. ஆ நைஸ், சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் காஃபி குடிக்கிறாங்க. ஆ வெரி நைஸ் இல்லை? ஆ சூப்பர். ஹாய். மழை நின்றுச்சா? மழை பெய்யுதா நின்றுச்சா? ஆ Hey, dude, not give back. I said, no, I said, your shoelaces are tied. Wait, I think that's my cookie.